அனைவருக்கும் வணக்கம். N J fashion உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ வீடியோ பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடிய நிறைய இடத்துல பிளாஸ்டிக் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க, தவிர்க்க முடியலை. அதனால் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. தயவு செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் பயன்படுத்துகிறீங்க. அதே மாதிரி நாங்கள் என்ஜே ஃபேஷனுங்கிற நிறுவனத்தில் இந்த மாதிரி ஒரு கொரியர் கவர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்றோம். எல்லாருமே இதை தான் பயன்படுத்துகிறாங்க. இதில் வரக்கூடிய கழிவுகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய இதை கிழிச்சிட்டு அப்படியே ஒரு பேஸ்ட் பண்ணி ஒட்டினா ஒட்டிக்கும். பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய கழிவுகள். அதேமாதிரி இந்த மாதிரி கொரியர் கவர்லாம் உங்களுக்கு வரும், வராமல் இருக்காது. நீங்கள் நீங்களும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கவரை, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கை எப்படி ஈஸியாக வந்து நம்ம எளிதாக வந்து பார்த்திங்கன்னா கடத்துறது, பார்த்திங்கன்னா எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ. நம்ம வீட்டில் எல்லாம் இந்த மாதிரி பாட்டில் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவர்களை ஈஸியாக நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க, பிளாஸ்டிக் கவரை பயன்படுத்திட்டீங்க, இதுக்குள்ளே ஈஸியாக போட்டுக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரக்கூடிய கழிவுகள் N J fashion நிறுவனத்தில் வரக்கூடிய கொரியர் பண்ணி முடிச்சோடனே இந்த மாதிரி கழிவுகள் வரும். இந்த மாதிரி கழிவுகள் வரும். இந்த கழிவுகள் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலை எடுத்துகிட்டு நாங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளே அடைச்சிருவோம். நாங்கள் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது கொரியர் போடுறோம். சில நாட்கள் ஐம்பது கொரியர் வரும். அதுக்குரிய கழிவுகளை இந்த மாதிரி நாங்கள் போட்டு வச்சிடுறோம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அழுத்தலாம். நீங்கள் வந்து ஒரு ஏகப்பட்ட குப்பையை உள்ளே போடலாம். அதே ஏகப்பட்ட குப்பைகளை போடலாம். இந்த மாதிரி போட்டு குப்பைகளை போட்ட பிறகு ஃபுல்லாக சின்ன சின்ன கழிவுகள், நீங்கள் ஷாம்பு சின்ன சின்ன ஷாம்பு வாங்குவீங்க, அதே இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பாக்கெட் வாங்கி இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கேரி பேக்கும் நீங்கள் போடலாம். இந்த கேரி பேக்கையும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக உள்ளே திணிக்கலாம். திணிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி திணிச்சிடலாம். ஈஸியாக இப்படி திணிச்சிடலாம். இந்த கேரி பேக்கை கேரி பேக் ஈஸியாக திணிச்சிடலாம். இது அப்படி இல்லைன்னா இதை விட கொஞ்சம் பெரிய வாயுள்ள நீங்கள் க வாட்டர் பாட்டில் வேஸ்ட்டாக இருந்து எடுத்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொரியர் கவர் எல்லாமே வேஸ்ட்டான கொரியர் கவரோ அல்லது வேஸ்ட்டான பிளாஸ்டிக்கோ எந்த கவராக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் சம்மந்தமாக உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான வா வாட்டர் பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எளிதாக பார்த்திங்கன்னா ஈஸியாக இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஏன் நாம் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறோமோ இல்லையோ, நம்ம சுற்றி இருக்கிற சாக்கடையை பாதுகாக்கணும். சாக்கடையில் போய் இந்த மாதிரி கேரி பேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடைச்சிக்குது. சின்ன சின்ன பிளாஸ்டிக் பீஸெல்லாம் போய் அடைச்சிக்குது பார்த்திங்கன்னா, அதனால் நம்முடைய கொசுத்தன்மை அதிகமாகிடுது. அதே மாதிரி சாக்கடை போக மாட்டேங்குது பார்த்திங்கன்னா. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருந்து குப்பை தொட்டி எடுக்க வர்றாங்க, குப்பையை அள்ள வர்றாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தனியாக போட்டிங்கன்னா அவங்க ஈஸியாக எடுத்துக்கொண்டு போய் மக்காத குப்பைகளை தனியாக பிரித்து வச்சுருவாங்க பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு எளிதாக இருக்கும். அதே மாதிரி காற்றுல பறக்காது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம போய் குப்பை தொட்டியில் போட்டாங்க நிறைய பேர் இதில் போட்டிங்கன்னா காற்றுல சின்ன சின்ன கேரி பேக்கு, சின்ன சின்ன பிளாஸ்டிக்கில் காற்றுல பறந்து போய் எல்லா இடத்துலையுமே சுற்றுச்சூழலை பாதிக்குது, நம்மளையும் சேர்த்து பாதிக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஐடியாவை பண்ணுங்கள். நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் என்ஜே ஃபேஷனில் வரக்கூடிய கழிவுகளை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மூடி நாங்கள் தனியாக வந்து வச்சுருவோம். பார்த்திங்கன்னா அது அடுத்த இது ஃபுல்லாகிடுச்சுன்னா அடுத்த பாட்டில் இதை வந்து நம்ம குப்பை தொட்டி எடுக்க வரும்போது அவங்ககிட்ட தனியாக கொடுத்துருவோம், இது பிளாஸ்டிக் அப்படின்னு பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குப்பைகளை இந்த மாதிரி ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுட்டு இதை ஃபுல்லானோடனே நீங்கள் மக்காத குப்பைக்கு நீங்கள் தள்ளி விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நாங்கள் என்ஜே ஃபேஷனுங்கிற நிறுவனத்தில் நாங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா கிட்ஸு, மென்ஸு, உமன்ஸ் தேவையான டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் போடக்கூடிய சுடிதாரு, வீட்டில் போடக்கூடிய குழந்தைகளோட ட்ரெஸ்ஸு, அதை ஜென்ட்ஸ் போடக்கூடிய ட்ராக் பேண்ட்டு, இந்த மாதிரி அன்றாட உபயோகப்படுத்தக்கூடிய துணிகளை நாங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஃபண்ட் பாலிசி வச்சுருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா எங்களோட நம்பர் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா eight three double zero five double one eight three five, eight three double zero five double one eight three five.